உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான வாழைத்தண்டு பொரியல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பீஸ் வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்படி தான் ஒரு பக்கமாக கட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. அதை நம்ம க்ளீனாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் அதில் வரக்கூடிய நாரெல்லாம் க்ளீனாக எடுத்துருங்க. அப்படி எடுத்துட்டாலே எல்லாமே க்ளீனாக வந்துடும் நார் எல்லாமே. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா குட்டி குட்டி பீசஸாக எடுத்துக்கணும். அப்போ தான் இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் பல்லாரியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்க தேங்காய் எல்லாமே அதிகமாக போட்டால் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடுகு, சீரகம், கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கிண்டிட்டு வாழைத்தண்டையும் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி நிற்கும். அதனால் ஒரு மூடி போட்டு தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நான் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ எடுத்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் வேகணும். அப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு எடுத்துக்கு அப்புறம் வெந்திருந்தது. அப்புறம் மசாலா போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டுட்டு இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு கிண்டிட்டு அப்புறமா ஒரு பீஸ் அளவு தேங்காய் துருவல் போட்டு இறக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிட்டு. Thank you.